Vallalar சன்மார்க்க சங்கத்துக்கு நீங்க கட்டடம் அமைக்கிறது வந்து இந்து சமய அறநிலைத்துறை நீங்களா அமைச்சு தரீங்களா, அல்லது சன்மார்க்கிகளோட கோரிக்கையினால் அமைக்கிறீங்களா? அந்த பார்வதிபுரம் மக்கள் vallalar வழிபாட்டினர் வச்ச கோரிக்கையினால இதை வந்து நீங்க நிறைவேற்றுறீங்களா?
பெயர் வச்சிருக்கிறது சத்து விசாரணை வச்சிருக்கிறாங்க. ஆனா அங்க உள்ள நடக்கிறது சத்து விசாரணை நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம பண்ணி இதே மாதிரி தான் உருவ மையம்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு நாட்டின் தந்தையோ மாபெரும் தலைவரோ அங்க வந்து ஏதாவது செயல்பாடு நடந்து அதன் பெயர்ல பெயர் சூட்டுறதுங்கிறது வேற. அவருக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பெயர் சூட்டும் விழா மாதிரி இதுல பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன தவிர வள்ளலாரின் செயல்பாடுகள் இல்லவே இல்லை.
திமுக அரசு வள்ளலாரையும் வெளிநாட்டுக்கு விற்பனை செஞ்சுட்டாங்கன்னு தான் நான் இதை சொல்லுவேன். அதை வந்து நாங்க ஏத்துக்கணுங்கிற மாதிரி தான் தோரணையில பேசுறாங்களோ தவிர இதுல வந்து வேற என்ன சொல்றீங்கன்னு உள்வாங்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை. சீமான் அறிக்கை விட்டுருக்கிறாரு, பாமக அறிக்கை விட்டுருக்கிறாங்க, எல்லா கட்சியும் எதிர்த்து நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம். நீங்க வந்து தமிழ் வேத முறைப்படி செயல்பட்டு இருக்கிறதுனால நீங்களும் அதுல போராட்ட களத்துல இருக்கிறதுனால உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால உங்களுக்கு மதிப்பு கொடுத்து நாங்க அழைச்சோம். அப்ப நான் கேட்டேன், எங்களுக்கு மதிப்பு கொடுத்து நாங்க உங்களை அழைக்க சொன்னோமா? ஏற்கனவே வந்து இதே திமுக ஆட்சியில தான் 97ல குடமுழுக்கு தஞ்சையில நடக்கும் போது அந்த தஞ்சை கோயில்ல 48 பேர் தீயில இறந்தாங்க. கடந்த முறை நடந்த குடமுழுக்கு இதே இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர்கிட்ட நான் மனு கொடுத்திருக்கேன். தஞ்சையில வந்து தமிழ்ல நடக்கல அப்படின்னா உலக பேரழிவு வருதுன்னு நான் வந்து உறுதியா சொல்லிதான் நாங்க எல்லாருமே போராடணும். அதுக்குரிய உலக கோயில் அது ரெண்டாவது முறை கடந்த ஆட்சியில நடந்தது. 47வது நாள் உலக பேரழிவு கொரோனா மூலமா அந்த இடத்துல வந்து நடையடைச்சாங்க. வள்ளலாரோட முக்கியமான சனாதன எதிர்ப்புக்கு மாறா இந்த இடத்துல கொண்டு போயிட்டு உலக அளவுல வந்து வள்ளலாரோட பெயரை சனாதனத்தோட இணைச்சி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பை திணிக்கிறாங்கன்றது என்னோட கருத்து. கொரோனாவுல வந்து vallalar பெயர்ல வந்து இவங்க அரசு வந்து 3.5 கோடிக்கு மேல உணவு வழங்கியிருக்கிறாங்களாம். அது அரசோட கடமை தானே. அப்ப ஆளும் அரசு வந்து எத்தனை கோடி ரூபாய் நீங்க அரசா ஏற்று வந்த பிறகு சம்பாதிக்கிறீங்க, வெளிநாட்டவர்கள் கிட்ட இருந்து எத்தனை கோடி ரூபாய் இதுக்கு வந்திருக்குன்னு உங்களால வெளியிட முடியுமா? அப்ப 3.5 கோடி ரூபாய் வள்ளலாருக்காக நாங்க வந்து இது உணவு வழங்கணுங்கிற பெயர்ல எத்தனை கோடி ரூபாய் வெளிநாட்டுல இருந்து மக்கள் கிட்ட இருந்து நீங்க வசூல் பண்ணியிருக்கிறீங்க? அது அப்ப என்ன தமிழ்நாட்டு மக்கள் சோத்துக்காக பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுக கிட்ட ஒரு நிலைமை தான் இருக்குது இன்னைக்கு.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் தலைவர் சித்தர் மூங்கிலடியார் அவர்களையும் தமிழ் வேத பாடசாலை சிம்மம் சத்யபாமா அம்மையார் அவர்களை சந்தித்து vallalar peruvali குறித்தான சர்ச்சைகள் குறித்தையும் அது குறித்து பிரச்சனை குறித்து பேச போகிறோம். ஓகே,
வணக்கங்க.
வணக்கம்.
vallalar பெருவழியில் வந்து பன்னாட்டு மையம் அமைக்கிறதுக்கு தமிழக அரசு ரொம்ப தீவிரமாக முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்கு. இந்த முயற்சிக்கு பிறகு இப்போ போராட்டம் அறிவிச்சிங்க, அதுக்கு பிறகு வந்து காவல்துறை அனுமதி கொடுக்கல, அது நடக்கலை.
மாநில அரசாங்கத்திலேருந்து, அதாவது திமுக அரசு வந்து உங்களை அழைச்சி எதுவும் பேசுனுச்சா, பேச்சுவார்த்தை நடத்தினாங்க?
அதாவது நேற்று வந்து அமைச்சர் அழைத்தாங்க. நமது சத்தியபாமா அறக்கட்டளையிலிருந்து, அது தெய்வத்தமிழ் பேரவையின் ஒரு அங்கமாக இருக்கிறது. அவங்க தான் அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே, அந்த கைதானது எல்லாத்தையும் அமைச்சருக்கு புகைப்படங்களை அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அமைச்சர் வந்து நீங்கள் வாங்க, அதிகாரிகள் உங்களுக்கு என்னெல்லாம் விளக்குவாங்க, அந்த வடலூர்ல இருந்தும் அந்த சன்மார்க்கிகளை வர சொல்கிறேன், அவங்க என்ன நடக்குதுன்னு விளக்குவாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு அழைச்சிருந்தாங்க. அதன் சார்பில் சத்தியபாமா அறக்கட்டளை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கமும் இன்றைக்கு அமைச்சரையும் அதிகாரிகளையும் சந்திப்பதற்காக சென்னையில் இருக்கிற ஆணையரகம், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரகத்திற்கு சென்றிருந்தோம். அங்கே அலுவலகர்கள் தான் முதல்ல இருந்தாங்க. அவங்க அந்த பல காணொலிகளை எங்களுக்கு போட்டு காட்டி, இதுதான் நடக்கும் போது vallalar என்ன சொன்னாரோ அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது அப்படின்ட்டு சில காணொலிகளை காட்டினாங்க. அதுல முதல்ல நாங்க சொன்னது என்னன்னா, அடிப்படையில இந்த நிலம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம் கிடையாது. அதை அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த லேண்ட்ஸுக்குன்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரோ ஜாயின்ட் கமிஷனரோ ஒருத்தர் வந்திருந்தாரு. அதான் அறநிலையத்துறையோட லேண்ட்ஸை பார்க்குறாரு. அவர் ஒத்துக்கிட்டாரு, இது சத்தியஞான சபையோட இடம்தான்ட்டு. ஆனா அதாவது இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அலுவலர்ல இருந்து பார்வதிபுரம் மக்கள் கொடுத்தது இல்லை, நேரடியாக கொடுக்கல, அவங்க வரி கட்டாததுனால அந்த காலத்துல இருந்த அந்த வேட்டைவளம் ஜமீன்தார் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அந்த ஜமீன்தார் தான் வள்ளல் பெருமானுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறாங்க. நாங்கள் அதில் கொஞ்சம் விளக்கம் சொன்னோம். என்னன்னா, அந்த பார்வதிபுரம் மக்கள் வெறும் வரி கட்டாததுனாலே எடுத்துக்கிடுங்க, ஒரு வரி கட்டாததுக்காக மொத்த நிலத்தை எடுத்துக்கிட முடியாது, அதுக்காக கொடுக்கல, ஐயாவுக்கு நீங்க வழங்கி விடுங்கள். ஏன்னா பிற்காலத்துல ஐயா ஏதாவது திட்டங்கள் சொன்னாலும் அதற்குண்டான ஜமீன்ல இருந்து அதுக்குண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் மொத்தமாகவே வந்துருங்கிறதுக்காக, அதுக்காக தான் மக்கள் தான் கொடுத்தாங்க வேட்டையாள ஜமீன்தார்ட்ட. அந்த ஜமீன்தார் வந்து வள்ளல் பெருமானுக்கு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு தான் அங்கிருந்து நிலத்தை எடுத்தாரு. அந்த விளக்கத்தை சொன்னோம், அதையே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்தாற் போல அவங்க ஒவ்வொன்றா ஒவ்வொரு கட்டமா எங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் ஒரு தெளிவா தெரியுது. அதாவது இப்ப இருக்கிற அந்த ஞான சபைக்குள்ள அந்த 73 ஏக்கரோ ஏதோ ஒன்று சொல்றாங்க இல்லையா, அதுக்குள்ள ஒரு 3 ஏக்கருக்கும் சற்று அதிகமான இடத்துல அந்த சில அமைப்புகளை உருவாக்க போறாங்க. அப்புறம் அந்த சாலை ஒன்று குறுக்க போகுது. அந்த சாலைக்கு அடுத்த பக்கம் இதுல இருந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டராவது தள்ளி இருக்கும். அதுல 10 ஏக்கர் நிலப்பரப்புல நாங்க சில அமைப்புகளை அமைக்க போறோம்னு சொல்றாங்க. அந்த 10 ஏக்கருங்கிறது இந்த ஞான சபை 79 ஏக்கர்ல இல்லை.
இது வேற.
இது வேற. ஏன்னா அந்த சாலைக்கு அந்த புறம் இருக்கிறது, அடுத்த பக்கத்துல இருக்குது. இதையும் அவங்க விளக்கமா சொன்னாங்க. சரி, அடுத்தாற் போல ஒன்றுனா என்னென்ன வருதுங்கிறதுக்கு அவர்கள் வள்ளல் பெருமான் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தினாரோ, எந்தெந்த அமைப்புகள்லாம் வேணும்னு சொன்னாரோ, எந்தெந்த விதமான செயல்பாடுகள்லாம் வேணும்னு சொன்னாரோ, அவ்வளவு வார்த்தைகளையும் அங்க அதுக்கு ஒரு அரங்கம், அதுக்கு ஒரு அமைப்பு, ஒரு வெளி, இப்படியெல்லாம் பேர் வச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பேர் வச்சிருக்கிறாங்களே, அவங்க அதுல இருக்கிற எல்லாத்துக்கும் பேர் சுட்டி இருக்கிறாங்க. எல்லா பேரும் vallalar பெருமான் அந்த திருவருட்பால சொல்லி இருக்கிறத தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனா vallalar பெருமான் எந்த காரணத்துக்காக அந்த சபையை சொன்னாரோ அந்த செயல்பாடு அங்க இல்லை, அங்க வேற ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு.
அந்த சபைக்குரிய செயல்பாடு இல்லாம வேற செயல் புதுசா கொண்டு வராங்களா?
ஒரு எடுத்துக்காட்டா ஒண்ணு சொல்லணும்னா, சத்விசாரம் அப்படின்ட்டு ஒரு மண்டபமோ, சத்விசார மண்டபமோ அரங்கமோ சபையோ என்னமோ ஒண்ணு சொன்னாங்க. அதுல சத்விசாரம் நடக்கணும். ஆனா சத்விசாரம்னா என்னங்கிறதுக்கு வள்ளல் பெருமான் சொல்றாரு, நம்ம ஆன்மாவை பல திரைகள் மறைத்து அதை ஆன்மாவை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் அந்த துன்பத்திலிருந்து விலகுவதற்கான வழிமுறைகளை அவரவர்கள் உட்கார்ந்து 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 அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வழிபட்டு பக்தி செலுத்துவதன் மூலம் அந்த திரையெல்லாம் விலக்கி கொள்ளலாம். இதுதான் வள்ளல் பெருமான் சொல்ற சத்விசாரம். ஆனா அங்க என்ன நடக்க போகுதுன்னா, வாரவங்க எல்லாம் காத்திருக்கும் அறை, நிறைய கூட்டம் இருந்துச்சுன்னா அதை காத்திருக்கும் அறையாக அவர்கள் வச்சிருக்கிறாங்க, வெயிட்டிங் ஹால் மாதிரி. அடுத்தது போல சொற்பொழிவுகள் நடத்தலாம். உள்ள இன்னொரு அரங்கமும் இருக்குது, இங்க பெரிய பெரிய சொற்பொழிவுகளும் நடத்தலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப தனிப்பட்ட முறையில ஒவ்வொருவரும், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு இருக்கின்ற ஆன்மாவின் மூடி இருக்கும் திரைகள்ங்கிறது வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு உண்டான வழிமுறை எல்லாருக்கும் இருக்காது. அப்ப அவரவர் உட்கார்ந்து அவரவர் பத்தி செலுத்தி அந்த திரைகளை விளக்கும் முயற்சிக்கு ஒரு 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 எந்த விதமான ஓசையும் இல்லாம நிசப்தமான ஒரு சூழல் இருக்க வேண்டிய அந்த சத்விசார சபையில அது ஒரு காத்திருப்பு அறையா மாத்தினாலோ, அது ஒரு சொற்பொழிவு மண்டபமா மாத்தினாலோ, vallalar சொல்ற சத்விசாரம்ங்கிற அந்த விசாரம் அங்க நடக்காமலே போயிடும். பெயர் வச்சிருக்கிறது சத்விசாரம்னு வச்சிருக்கிறாங்க, ஆனா அங்க உள்ள நடக்கிறது சத்விசாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் புருவ மையம்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த புருவ மையம்ங்கிறது அந்த யோகாசனத்துல எல்லாம் சொல்லுவாங்க, அங்க ஒரு சுரப்பி இருக்கிறது எல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அது வந்து வெட்ட வெளியா இருக்குது, அதாவது டிரான்ஸ்பரண்ட் ஹாலோவா இருக்குது, அருவமாக இருக்கிறது. அந்த புருவ மையத்துல ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன சொல்ற, புருவ மையம்ங்கிறது ஒரு அருவமா? அப்படி கிடையாது. புருவ மையத்துல நிறைய வழிபாடுகள் இருக்கின்றன. அதுல ஒரு நெற்றி கண் இருக்கிறது, அந்த கண்ணுல இருந்து தீச்சுவாலை போல வருங்கிறதெல்லாம் சித்தர்கள் விளக்கமா எழுதி வச்சிருக்கிறாங்க. வள்ளல் பெருமானும் அந்த புருவ மையத்தை ஒரு அருவம்னு சொல்லலை.
அப்ப இவங்க அது புருவ மையம்னு ஒண்ணு வச்சு அதைத்தான் எல்லாத்துக்கும் மத்தியில வைக்கிறாங்க, மைய பகுதியில அதை தான் வைக்கிறாங்க. அது வழியோடி பார்த்தா இப்ப இருக்கிற ஞானசபை தெரியும்னு வேற சொல்றாங்க. ஆனா அது தெரியுங்கிறத பாக்குறதுல காட்டின அக்கறை, அந்த புருவ மையத்தோட நோக்கம் என்ன, புருவ மையத்தின் மூலமாக என்ன செயல்பாடு வரணும், அந்த செயல்பாடை வெளிப்படுத்தும் மாதிரி அந்த புருவ மையம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியல. இதே மாதிரி தான் முதல்ல 3 வாசல்கள் வச்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. அது வந்து வந்து சாகா கல்வி, போகா புனல், வேகா தலை, இதெல்லாம் நம்ம வள்ளல் பெருமான் சொன்னதுதான். ஆனா அங்க சாகா கல்விக்கு அங்க அதை உருவகப்படுத்துற மாதிரி அங்க ஏதாவது செயல்பாடுகள் இருக்கணும், இல்லைன்னா அமைப்புகள் இருக்கணும் இல்லையா? சாகா தலையே ஒரே மாதிரி தான் இருக்கு, சாகா கல்வியும் ஒரே மாதிரி தான் இருக்கு, வேகா தலையும் ஒரே மாதிரி தான் இருக்கு, போகா புனலும் வேற, மூன்றுமே வேற வெவ்வேறு மாதிரியான அமைப்புகள், அதனோட செயல்பாடுகள், அது எல்லாம் எதுவுமே புரியாம 3 வாசலுக்கு 3 பேரை வச்சுட்டா அது போயிருமா? இது சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு பேருக்கு, ஒரு புகைவண்டி நிலையத்திற்கு ஒரு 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 ஒருத்தருக்கு ஒரு அரசியல்வாதியோட ஒரு பெயரை வைக்கிற மாதிரி, அதாவது ஒரு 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 நாட்டின் தந்தையோ இல்ல நான் ஒரு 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 மாபெரும் தலைவரோ அங்க வந்து ஏதாவது செயல்பாடு நடந்து அதன் பெயர்ல பெயர் சூட்டுறதுங்கிறது வேற. சம்மந்தமே இல்லாம ஒரு அவருக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பெயர் சூட்டும் விழா மாதிரி இதுல பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன தவிர வள்ளலாரின் செயல்பாடுகள் இல்லவே இல்லை, சுத்தமா இல்லவே இல்லை. அதுதான் நான் 2 எடுத்துக்காட்டு சொன்னேன். புருவ மையம் உண்டு, புருவ மையோட அமைப்பே வேற. vallalar முழுக்க முழுக்க திருநீர் தான் பூசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப புருவ மையம் மையத்து பக்கத்துல இருக்கிற இடம்லாம் திருநீர் கோடு வரணும், வந்தா தானே அது புருவ மையமாகும். இது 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 அங்க திருநீருக்கு அங்க இடமே இல்லை, அருவமா விட்டுருப்பாங்க. இப்படி அது செயல்பாடு. அதான் 2 எடுத்துக்காட்டுகள் இதை அலுவலர்கள்ட்ட நாங்க சொன்னாங்க.
சொன்னது என்ன சொல்றாங்க?
அவங்க இது நாங்க அவங்க கிட்ட கேட்டா இவங்க கிட்ட கேட்டான்னு சொன்னாங்களே தவிர, அப்ப நீங்க சொல்லுங்க என்ன செயல்பாடு, சத்திய விசாரணை இங்க நடக்குமா, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இதெல்லாம் கேட்டா அவர்கள் திகைக்கிறார்கள். இப்படி கேள்விகளை கேட்கலாம். ஏன்னா உண்மையான ஆன்மீகவாதிகள் vallalar வந்து ஒரு ஞான சித்தர். அது என்ன சொன்னாருங்கிறது அவரே வள்ளலாரே சொல்லியிருக்கிறார். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினர், அந்த வழியில ஞானம் ஒருவன் தான் சொல்றாரு. அப்ப சித்தர்களுக்கு தான் அவர் என்ன சொன்னாருங்கிறது முழுக்க முழுக்க தெரியும். இதனால இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்போது அவர்கள் மயங்கி நிற்கிறார்கள். அவங்களுக்கு ஒண்ணும் சொல்ல தெரியல, பாவம் அவங்கள. இதெல்லாம் நாங்க அவங்ககிட்ட சொல்லிட்டோம். இதே மாதிரி பெயரை வைத்திருக்கிறீர்களே தவிர அங்க வள்ளலாரின் செயல்பாடு இல்லை. எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லை. 10 ஏக்கர் வெளியே வைக்க போறீங்க, அது கூட இந்த 3 ஏக்கரையும் வச்சிருங்க. பின்னாடி நாங்க வாரோம், நாங்களே வாரோம். அங்க ஆராய்ச்சி கட்டுரைகள் கிட்ட PhD வரைக்கும் படிச்சவங்க இருக்கிறாங்க. ஆராய்ச்சி கட்டுரைகள் வாசிக்கிறோம், ஒன்னொன்னா சொல்றேன், இங்க இதுதான் நடக்கணும் அதுதான் நடக்கணுங்கிறத அதை vallalar வழியில நிறுவி காட்டுகிறோம். அப்புறம் கூட நீங்க அந்த செயல்பாட்டுக்கு வாங்க, இப்ப இந்த இடத்துல வேண்டாம், அங்க வச்சிருக்கேங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதுக்கு பிறகு அமைச்சர் அவர்கள் வந்தார்கள். வந்த உடனே என்னங்க இதெல்லாம் காட்டல இல்லையா, காட்டினாங்களான்னு சொன்னாங்க. நாங்களும் சொன்னோம் காட்டினார்கள். ஆனா அந்த செயல்பாடுகள் அங்க இல்லைங்கிறத அவர்கள்ட்ட விளக்கமா சொல்லியிருக்கிறோம். அமைச்சர்கிட்டையும் நாங்கள் சொல்லவான்னு கேட்டோம். இல்லை இல்லை இல்லை, அதிகாரிகள்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா போதும், அது போதும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது அங்கே செயல் இல்லை. எங்களோட வேண்டுகோள் அந்த அந்த 10 ஏக்கர் கூடயே இதையும் சேர்த்து வச்சிருக்கேன். 10 ஏக்கர் வெளியே வைக்கும் போது இந்த அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ 4% இடத்தை தான் நாங்கள் இடத்த எடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த 4% ஏன் எடுக்கிறீங்க, அதையே அந்த 10 ஏக்கர் கூடயே வச்சிருக்கேங்கிறது தான் அமைச்சர்கிட்டே சொல்லி இருக்கிறோம். அவர் அமைச்சர் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இதுல வந்து அரசியல் கட்சிக்காரர்கள் எல்லாம் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நாங்கள் யாரையுமே கூப்பிடல, நீங்க ஆன்மீகவாதிகள்ங்கிறதுனால தான் உங்களை அழைத்தோம். தமிழ் வழி பூசைகள் இதெல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து எங்கிட்ட வலியுறுத்திட்டு இருக்கிறதுனால உங்களை மட்டும் அழைத்தோம். இதை அரிசி இது வந்து ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கப்பட்டு விட்டது, சொல்லப்பட்டு விட்டது. இது அரசு உறுதியாக செயல்படுத்தும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாரு. இதை ஏற்கிறது ஏற்காதது உங்களுக்கு விருப்பம்னு சொல்லிட்டாரு. சரிங்க ஐயா, இருக்கிறது எங்களுடைய கருத்தை நாங்கள் அதிகாரிகள்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம்.
சரி, அமைச்சர் வேற என்ன சொன்னாருங்கம்மா?
அமைச்சர் வந்துட்டு அழைச்சாரு, வாங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து நாங்கள் விளக்குறோம், எதனால் கட்டுறோம் vallalar பன்னாட்டு பன்னோக்கு ஆராய்ச்சி மையம் அப்படின்றத காணொளி மூலமாக விளக்குறோம் வாங்கன்னு அழைச்சாரு நேத்திக்கு. அன்றைய தினம் அழைக்கும் போது நான் ஐயாட்ட சொல்லிட்டு நானும் சரி வந்தேன். வந்த பிறகு இன்னைக்கு காணொளிகளை காட்டினாங்க. காணொளிகளை காட்டும் போதே நாங்கள் கேள்வி கேட்டோங்க ஐயா. எப்படி கேள்வி கேட்டோம் என்றால், ஒரு தலம் வழிபாட்டு தலம் அப்படின்னா எல்லாமே பொதுவாக இருக்குது. vallalar சன்மார்க்க சங்கத்துக்கு நீங்கள் கட்டடம் அமைக்கிறது வந்து இந்து சமய அறநிலையத்துறை நீங்களா அமைச்சு தரீங்களா, அல்லது சன்மார்க்கிகளோட கோரிக்கையினால் அமைக்கிறீங்களா? அந்த பார்வதிபுரம் மக்கள் பெரும்பான்மையான vallalar வழிபாட்டினர் வச்ச கோரிக்கையினால இதை வந்து நீங்கள் நிறைவேற்றுறீங்களான்னு கேட்கும்போது அங்கே இருந்த எல்லாருமே சொன்னாங்க, நாங்கள் தேர்தல் அறிக்கையில வந்து சன்மார்க்கிகள் வந்து கேட்டுக்கிட்டதுனால நாங்கள் வந்து இதை வந்து இப்போ நிறைவேற்ற போகிறோம். இதுக்காக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய vallalar அமைப்பை சார்ந்த பல பேர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. சரி, இதுல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா vallalar வந்து குறிப்பிட்டது நம்ம சித்தர் மூங்கிலடியார் சொன்னது போல தன்னுடைய உடல்ல வந்து தியானம் வந்து நம்ம வந்து தியானத்தை வந்து முறைப்படி கத்துக்கிட்டு தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய 7 சக்கரத்தையும் ஒவ்வொரு சக்கரமா விளக்கி புருவ மத்தியில வான்வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய உயிரை வந்து இறைமையாக்கக்கூடிய செயல்பாடு தான் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு வந்து அந்த இடத்துல வெட்ட வெளியா தான் இருக்கணும். நம்ம பழனி மலை போறோம், மலை ஏறுறோம், நம்ம வந்து ஐயப்ப மலைக்கு போறோம், நடந்து தான் 48 மைல் போறோம். ஏன் 48 48ன்னு சொல்லி 48 மைல்னு சொல்றாங்க. 48 நாள் கோள் விண்மீன்களுடைய கூட்டு கணக்கு ஒவ்வொன்றையும் கடந்து போய் நம்ம உடலுக்கு தேவையான இயற்கை அருள் அணுக்களை வாங்கணுன்றதுதான் வழிபாட்டினுடைய தத்துவம். அங்கேயும் மகர சோதின்னு சொல்லிட்டு சோதியை தான் வழிபாட்டுல வச்சிருக்கிறாங்க. இது வந்து மன்னர்கள் காலத்துல இருந்தது. Vallalar உம் சரி ஜமீன்தார் காலத்துல தான் வாழ்ந்தாரு. ஐயப்பன் கோயிலும் அதே போலதான், போகரும் அதே மாதிரி தான். அந்த இடத்துல வந்து மேல மலை மேல கீழே முருகன் கோயில் இருக்குது. எதனால மலை மேல கொண்டு போய் முருகன் சிலை வைக்கணும்? ஒவ்வொரு மக்களுடைய உடல் பயிற்சிய தலமா தான் அந்த இடத்த உருவாக்குனாங்க. அப்படி வெட்ட வெளியே இருக்கக்கூடிய இடத்துல விண்ணில் இருக்கக்கூடிய அருளை வந்து பூச விண்மீனால் அருளை வாங்குறதுக்கு வெட்ட வெளியில நின்று மக்கள் வழிபடணுமே தவிர, நீங்க ஒரு கூரையை கட்டி அந்த இடத்துல அடிச்சு அந்த அருளை வந்து மக்களுக்கு கிடைக்க விடாம பண்றது எந்த வகையில நியாயம் நாங்க கேள்வி கேட்டோம். அப்ப அவங்க வந்து அதுக்கு சொல்ல தெரியல. அவங்க ஐயா சொன்ன மாதிரி எல்லா வழிகளும் சொல்றாங்களே தவிர, இது வந்து நாங்க வந்து மக்களுக்காக தான் அமைக்க போறோம்னு அதை அமைக்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக அரசு Vallalar ஐயும் வெளிநாட்டுக்கு விற்பனை செஞ்சுட்டாங்கன்னு தான் நான் இதை சொல்லுவேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்க எந்த அரசியல் அமைப்பையும் சாராதவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்க சொல்லிட்டு இதுதான் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்க ஏத்துக்கணுங்கிற மாதிரி தான் தோரணையில பேசுறாங்களோ தவிர, இதுல வந்து வேற என்ன சொல்றீங்கன்னு உள்வாங்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை,
ஆன்மீகவாதியா உங்கள்கிட்ட இது இப்படிலாம் மாற்றலாமே சரியான்னு கூட கேட்குறோம்.
கேட்கல. இதை பண்ண போறோம் அவ்வளவுதான், உங்களுக்கு இதை தெரிவிக்கிறோம், நீங்க போராடுறீங்க. இது அவர் சொல்றாரு, சீமான் அறிக்கை விட்டுருக்கிறாரு, பாமக அறிக்கை விட்டுருக்கிறாங்க, எல்லா கட்சியும் எதிர்க்கு நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம். ஆனா உங்களுக்கு நீங்க வந்து தமிழ் வேத முறைப்படி செயல்பட்டு இருக்கிறதுனால, நீங்களும் அதுல போராட்ட களத்துல இருக்கிறதுனால உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் அழைச்சோம். அதனால உங்களுக்கு மதிப்பு கொடுத்து நாங்க அழைச்சோம். அப்ப நான் கேட்டேன், எங்களுக்கு மதிப்பு கொடுத்து நாங்க உங்களை அழைக்க சொன்னோமா இதற்காக? அப்ப இது என்ன மிரட்டல் தோரணத்துல தானே நீங்க பேசுறீங்க. இப்ப இதுல எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. எங்களுடைய கருத்துக்கள் ஏற்கனவே வந்து இதே திமுக ஆட்சியில தான் 97ல குடமுழுக்கு தஞ்சையில நடக்கும்போது அந்த தஞ்சை கோயில்ல சித்தர் கருவூரார், நம்மளுடைய காவிரி ஆற்றங்கரை கருவூர் தமிழ் வேத ஆகம முறைப்படி வேள்வி நடத்தணும், இல்லைன்னா இந்த இடத்துக்கு வந்து மாற்று மொழியில் வேள்வி நடத்தினால் ஆபத்து உள்ளதுன்னு சொல்லிட்டு எச்சரிச்சாரு. அது அரசியை கருவூரார் வாழும்போது அவரும் அவருடைய சித்தரடியார்களும் அங்க இந்த கோரிக்கையை முன் வச்சு அப்பவும் பேசுனாங்க. ஆனா அவங்க கேட்கல, நீங்க கேட்கல. அவர்கிட்ட எதை கேட்டேன், நீங்களும் தான் இருந்தீங்க அப்ப வந்து உங்களுக்கு தெரியும். 97ல 48 பேர் தீயில இறந்தாங்க 97ல. அதுக்கு அடுத்தது இப்ப கடந்த முறை நடந்த குடமுழுக்கு இதே இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர்கிட்ட நான் மனு கொடுத்துருக்கேன். நான் நேரடியா வந்து மனு கொடுத்து தஞ்சையில வந்து தமிழ்ல நடக்கலை அப்படின்னா உலக பேரழிவு வருதுன்னு நான் வந்து உறுதியா சொல்லி தான் நாங்க எல்லாருமே போராடணும் அந்த இடத்துல. ஏன்னா ஒரு செயலை செய்யும் போது இறைமைக்காக என்ன அங்க அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்களோ அந்த ஒளியில செஞ்சா மட்டும்தான் நல்லது நடக்கும், இல்லைன்னா அப்படியே மாத்தி நடக்கும். அந்த பேரழிவு வர வேண்டாம், குடமுழுக்கு நடத்தாமலே விட்டா கூட இயற்கையாவே இருக்கும். ஆனா நடத்துறதுனால ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடாது. இயக்கம் வந்து நின்று போயிருச்சுன்னா நல்லது நடக்கக்கூடிய இறைமையணுக்கள் அங்கே வேலை செய்யலைன்னா அப்படியே நின்று போயிடும், இயக்கமே நின்று போயிடும். அதுக்குரிய உலக கோயில் அது ரெண்டாவது முறை கடந்த ஆட்சியில நடந்தது. 47வது நாள் உலக பேரழிவு கொரோனா மூலமா அந்த இடத்துல வந்து நடையடைச்சாங்க தஞ்சையில. 2 முறையும் 15 சித்தர் விடம் எங்களுடைய அரசியல் கரூரரோட வழியில வாழ்ற நாங்க இதை வெளிப்படுத்துறோம். இது எங்களுக்காக நாங்க போய் அதுல நடத்தணும்னு சொல்லி நாங்க கேட்கல. இதுல வந்து ஆபத்து இருக்குது, இந்த மண்ணு நல்லா இருக்கணும், பூமியோட சுழற்சி நல்லா இருக்கணும், விண்ணில இருந்து வரக்கூடிய சூரிய ஒளியிலிருந்து நிலவு ஒளியிலிருந்து விண்மீன்களுடைய ஒளியிலிருந்து இதுதான் அந்த பூமியை இயக்குது. அந்த கதிர்வீச்சு தான் பூமியில பயிரினங்களையும் உயிரினங்களையும் வள வளர்ச்சியோட வாழ வழிகாட்டுது. அதற்காக தான் கோயில் கட்டுனாங்க, அதை சமன்படுத்துறதுக்காக தான் கோயில் கட்டுனாங்க. அதை தெரிஞ்சு செய்யணும், தெரியாம செய்யறதுனால நம்ம பூமியை நம்மளே கெடுத்துக்க கூடாது. அப்ப ஏற்கனவே அறிவிச்சு இந்த 2 செயல்பாட்டுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையம் இந்த பேரழிவுக்கு பொறுப்பேற்றுக்குமா? இது வேண்டான்னு சொன்னோம், செஞ்சீங்க, 2 முறையும் அழிவு, பொறுப்பேற்றுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் பேசாதீங்க, இதை பேசுங்க. அப்ப எதை தான் பேசுறது நாங்க?
உங்க கருத்தை ஒன்றும் கேட்கவே இல்லையா?
எங்க கருத்துக்களை வந்து பேசும்போது நீங்க வள வளன்னு பேசாதீங்கம்மா, இதை நாங்க சொல்றோம், இது உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னோமோ தவிர நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் நாங்க இதை நடைமுறைப்படுத்துவோம்.
இல்லை, இது அமைச்சர் சொன்னதா அதிகாரிகள்?
அமைச்சர் சொன்னது நேரடியா. நாங்க இது வந்து சொல்லிட்டு செய்யறோம், அவ்வளவுதான். ஆனா இதை நாங்க நடைமுறைப்படுத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
நீங்க எவ்வளவு போராட்டம் நடந்தாலும் முடியாது அப்படிங்கிறாரா?
அப்படிதான் அவர் சொல்றாரு. நாங்க வழக்கு போட்டுக்கிறோம், மற்ற கட்சிக்காரர்களும் நாங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க ஆன்மீகவாதிங்கிறதுனால இதுல நீங்க போராட்டத்தளத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு விளக்கறதுக்காக நாங்க அப்புறம் எதுக்குங்க ஐயா எங்களை அழைச்சிங்க? நீங்களே செயல்படுத்திட்டு போகலாம். எங்களை கூப்பிட்டு வச்சு விலக்கி எங்களை மிரட்டி இதுக்கு ஒப்புதல் வாங்குறதுக்காக வேண்டி நீங்க எங்களை அழைச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படிலாம் நீங்க பேசாதீங்கம்மா அப்படின்ற தோரணையில தான் பேசுறாரு. சரி, இத்தனை ஆண்டுகளா நாங்க வந்து நீங்க அமைச்சரா வந்ததுல இருந்து உங்களை சந்திச்சு தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்துறதுக்காக நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நீங்க எப்படி நடத்த முடியும் அந்த இடத்துல? இந்து சமய அறநிலையத்துறையில வந்து நீங்க நடத்த முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப யார் தான் நடத்துறது அந்த இடத்துல? நீங்க அர்ச்சகர் பயிற்சி கொடுக்கறதெல்லாம் சமஸ்கிருதத்துல கொடுத்து வச்சிட்டு இருக்கிறீங்க. தமிழ்ல வேள்வி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு 15 சித்தர் பீட அமைப்பு தான் ஒரு 60 ஆண்டுகளா நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப யாரை வச்சு நீங்க நடத்துறீங்க? நீங்க நடத்துற அர்ச்சகர் பயிற்சியே வந்து சமஸ்கிருத மந்திரத்துல தான் இருக்குது. அதையும் கேட்டேன் நான். நாங்க கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்றாரு, அதை நடத்த முடியாது, எங்களுடைய கோரிக்கை அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன், அங்கே இருக்கிறவங்களை வச்சே பழையபடியே நடத்திட்டு இருப்போங்கிற மாதிரி தான் அவர் பேசினார்.
இறுதியாக என்ன சொன்னார்? இது வந்து பன்னாட்டு மையத்தை தான் அமைச்சே தருவோம் அப்படிங்கிறாங்க.
பன்னாட்டு மையத்தை அமைச்சே தீர்வுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்றதை பார்த்தா நாங்க சொன்னோம், ஐயா அந்த பெருவெளியில் அமைக்காதீங்க, அந்த 12 ஏக்கர் பக்கத்தால இருக்குது, அதில் வந்து முதியோர் இல்லம் அமைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அந்த இடத்துல இதையும் கொண்டு போய் அமைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இடத்துல இது பாதுகாப்பு கருதி அவங்களோட அந்த வரைபடம் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து நேரா பெருவெளிக்குள்ள எல்லோரும் போயிட்டு வரலாம். அவங்க வந்து போட்டிருக்கிற வரைபடத்து முறைப்படி செயல்படுத்தினாங்கன்னா திருச்செந்தூர் மாதிரி பழனி மாதிரி எல்லோரும் அனுமதி பெற்ற பிறகே உள்ள போயிட்டு வரக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த இடத்துல இருக்குது. இன்னொன்று ஈசா கிட்ட இருக்கக்கூடிய லிங்க பைரவியோட அந்த முக்கண்ணு, அதுதான் இங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நெற்றிக்கண் அந்த நிலையில வச்சிருக்கிறாங்க. அந்த புருவமத்தி அப்படின்ற ஒரு வரைபடம் எங்களுக்கு காட்டுனாங்க. இது எப்படி இருக்குன்னா லிங்க பைரவி அப்படின்னு ஈசாவோட முத்திரைய ஒன்று வச்சிருப்பாங்க, முக்கண்ணு வச்சிருப்பாங்க, நெற்றிக்கண் மாதிரி ஒரு அமைப்பு, 2 கண்ணு, அதே போலதான் இங்கே வச்சிருக்கிறாங்க. அப்ப ஈசாவோட இணையா இது கொண்டு போக போறாங்களா, என்ன பண்ண போறாங்க? வள்ளலாரோட முக்கியமான சனாதன எதிர்ப்புக்கு மாறா இந்த இடத்துல கொண்டு போயிட்டு உலக அளவுல வந்து வள்ளலாரோட பெயரை கொண்டு போறேங்கிற பெயர்ல இதையும் சனாதனத்தோட இணைச்சி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பை திணிக்கிறாங்கன்றது என்னோட கருத்து.
ஈஷா யோக மையம் மாதிரி ஒரு கார்பரேட்டாக vallalar கொண்டு போகலாம்னு நினைக்கிறாங்க.
அதுதான் நடக்குதுங்க.
ஒரு கார்பரேட் இப்போ ஈஷா யோக மையத்தில் என்ன நடக்கணும் தெரியல, ஒரு ஸ்ட்ரக்சராக நடக்கணும். அது போல் வந்து இந்த
அதே டெக்சர் தான் இங்க வரைபடத்துல தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களோட பார்வைக்கு அப்படிதான் உள்ள இருக்கு எல்லாமே. ஏன்னா அவர் எந்த உருவத்தையும் vallalar காட்டலை, ஜோதி காட்டுவார் அவ்வளவுதான். அந்த ஜோதிக்குரிய அடையாளமே அந்த இடத்துல இல்லையே. எல்லாமே கட்டடங்கள், உள்ள போறது வர்றது எல்லாமே ஒரு
இல்லை இந்து மத அடையாளமும் அவரை காட்ட முயற்சி பண்ணுறாங்களா?
இப்ப சக்கி இது வந்துட்டு இந்து மத அடையாளமே இல்லை.
இருந்தாலும் அப்படிதான் பார்க்குறாங்க.
அதே போலதான் இதையும் கொண்டு போறாங்க, உலக வணிகமாக்குறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொரோனாவில் வந்து vallalar பெயர்ல வந்து இவங்க அரசு வந்து 3.5 கோடிக்கு மேல உணவு வழங்கியிருக்கிறாங்களாம். அது அரசோட கடமை தானே. அப்போ ஆளும் அரசு வந்து எத்தனை கோடி ரூபாய் நீங்க அரசா ஏற்று வந்த பிறகு சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய ஆளும் குடும்பங்கள் எவ்வளோ எவ்வளோ வரவு செலவு கணக்கு வச்சிருக்கிறீங்க. அப்போ 3.5 கோடி ரூபாய் வள்ளலாருக்காக நாங்கள் வந்து இது உணவு வழங்கணுங்கிற பெயர்ல எத்தனை கோடி ரூபாய் வெளிநாட்டுல இருந்து மக்கள்கிட்ட இருந்து நீங்க இந்த பணம் வந்து வசூல் பண்ணியிருக்கிறீங்க, அதை வெளியிட முடியுமா? கணக்கு வந்து செலவு பண்ணனதை நீங்க சொல்றீங்களே, வெளிநாட்டவர்கள் கிட்ட இருந்து எத்தனை கோடி ரூபாய் இதுக்கு வந்திருக்குன்னு உங்களால வெளியிட முடியுமா?
இதுதான் நடக்குது. ஆளும் அரசு ஒரு உணவு கொரோனா நேரத்துல 3.5 கோடி ரூபாய்க்கு வழங்கினது கூட நாங்க வழங்கணும்னு சொல்லிட்டு காட்டுறீங்க. கொரோனா பேரிடர் காலத்துல ஆளும் அரசோட கடமை அது. ஆனா இவங்க அதை கூட இன்னைக்கு சொல்றாங்க. அப்ப என்ன, தமிழ்நாட்டு மக்கள் சோத்துக்காக பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுக கிட்ட ஒரு நிலைமை தான் இருக்குது இன்னைக்கு. அப்படிதானே?
இவ்வளவு நேரம் vallalar பெருவெளியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பேசணும். மீண்டும் ஒருவரை சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.